யாரை தியானிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க அவருடைய வார்த்தையை தியானிக்கணும் என்று சொல்லி நீங்கள் படித்திருப்பீங்க. ஆனால் மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது அவரையே தியானிக்கணும், அவரையே யோசித்து பார்க்கணும், நம்முடைய தேவனை யோசித்து பார்க்கணும், நம்முடைய இரட்சகரை யோசித்து பார்க்கணும், அவர் நமக்கு என்ன செய்தார் அதை யோசித்து பார்க்கணும். பாருங்க, சங்கீதம் நூற்று நான்கு முப்பத்தி நான்காவது வசனம். சங்கீதம் நூற்று நான்கு முப்பத்தி நான்கு. நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். நிறைய பேருக்கு கர்த்தரை குறித்து தியானிச்சாலே கோபமா வரும் அல்லது பயமா வரும். நிறைய பேருக்கு கர்த்தரை குறித்து தியானிச்சா அல்லது அவரை குறித்து யோசிச்சு பார்த்தா பயம் உண்டாகும். காரணம் என்ன தெரியுமா? இன்னும் அவரை சரியா புரிந்து கொள்ளாது இருக்கும் பொழுது அவரை நினைச்சாலே பயமா இருக்கும். சிலர் என்ன பண்ண மாட்டாங்க, நினைக்கவே மாட்டாங்க. பிடிக்காதவர்களை நினைக்க மாட்டாங்கல்ல, ஏன் அவரை குறித்து பேசுற அப்படி சொல்லுவாங்கல்ல. நமக்கு பிடிக்காத ஒரு மனிதனை கூட திடீர்னு பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர் ஞாபகம் வந்துடும், நமக்கு எரிச்சலா இருக்கும். நமக்கு என்று சொன்னால் யாருக்கு பிடிக்கல அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும், அப்படிதானே? இந்த வசனம் சொல்லுகிறது, நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதான், ஸ்வீட்டா இருக்குமா. யாரை குறிச்சு நினைச்சா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாரை குறிச்சு யோசிச்சு பார்த்தாலே உங்களுடைய முகம் அப்படியே மலரும். யார் இடத்துல போன்ல பேசினாலே கடுகடுன்னு உங்களால் பேச முடியாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்படி உங்களுக்கு உலகத்துல உண்டு இல்லையா? நீங்க அதிகமாய் விரும்புகிற ஒரு இடத்துல நீங்க பேசும் பொழுது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும் இருதயத்துல இல்ல? இந்த வசனம் சொல்லுகிறது, நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதா இருக்கும், ஸ்வீட்டா இருக்கும் எனக்கு, நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். அப்ப இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், தன்னுடைய பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்கிறார், தன்னுடைய ஊழியக்காரர்களிடத்துல எதிர்பார்க்கிறார், அவருடைய ஜனம் என்று சொல்லுகிறவர்களிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த வேதத்தை யார் யாரெல்லாம் வேதம் என்று நினைக்கிறார்களோ அல்லது தன்னுடைய கரத்துல வைத்திருக்கிறார்களோ அத்தனை பேரிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவரை தியானிக்கணும், அவரை குறித்து சிந்திச்சு பார்க்கணும், அவரை குறித்து யோசிக்கணும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். கர்த்தர் யார் என்று தியானித்தல், யாரை கண்டடைவா நீ? இந்த கர்த்தர் அவரை தியானிக்கும் தியானம் அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தர் யார் என்று தியானித்து பார்ப்பது. கர்த்தர் யார் என்று நீ வேத வார்த்தையில தியானித்து பார்ப்பனா யாரை தெரியுமா கண்டுபிடிப்பீங்க? இந்த இயேசுவை அல்லவா நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதனால்தான் வேதம் சொல்லுது, அவரை குறித்த தியானம் நமக்கு அவசியம், அவரை யோசிச்சு பார்ப்பது அவசியம். அவர் என்ன உன்னுடைய வாழ்க்கையில அல்லது இந்த பூமியில என்ன செய்தார் என்பதை யோசித்து பார்ப்பது மிகவும் அவசியமாய் அது காணப்படுது. ஏன்? அவரை அறிந்து கொள்வதற்காக தான் அவர் நாமத்தை தியானிக்க வேண்டும். மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்கிறது. மல்கியா மூன்று பதினாறு, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள்.
கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொன்னால கவனித்து பாருங்க. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் என்ன பண்ணுவாங்க? பேசிக்கொண்டு இருப்பார்கள். அவருடைய நாமத்துக்கு பயந்தவர்கள், அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்கள். யோசிச்சு பாருங்க. இந்த வசனத்தை நீங்க நல்லா கவனிச்சு நீங்க இந்த வசனத்தை கொஞ்சம் யோசித்து பாக்குறீங்களா? அவருடைய நாமத்தை தியானிக்க வேண்டுமா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாமம்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நாமம் என்பது அவர் யார் என்று அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. இப்ப ஆண்டவர் என்னுடைய நாமம் கர்த்தர் அல்லது கர்த்தர் என்பது என்னுடைய நாமம், அது மாறுவதில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா என்ன சொல்ல வருகிறார்? இந்த தேவன் என்னுடைய நாமம் கர்த்தர் அப்படி பழைய பாட்டு சொல்றாருன்னா, புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரப்போகுது கர்த்தர்னு ஒரு நாமம், அது நான் தான்ப்பா, வேற யாருனாலும் சொல்லிடாத, ரட்சிப்பு கேள்விக்குறியாயிடும் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு? தன்னுடைய பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல தன்னுடைய தீர்க்கதரிசியின் மூலமாகவும் ஆகமங்களில மோசேயின் மூலமாக ஆண்டவர் எழுதி வைத்திருக்காரு. என்ன எழுதியிருக்காரு? கர்த்தர் என்பதை ஒரு நாமமாகவே பயன்படுத்துகிறார். அது என்ன நாமம், அது மாறாது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா புடிச்சிரு, கர்த்தர்னா என்ன அப்படின்றது மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிரு, முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிரு, இயேசுவை கண்டுபிடிச்சிருவ. அல்லது மெய்யான இயேசு யாருன்னு கண்டுபிடிச்சிருவ, அல்லது இந்த வேதத்தினுடைய தேவன் யாருன்னு கண்டுபிடிச்சிருவ. ஏன்னா வேதத்தினுடைய தேவன் தான் பேசி இருக்கிறாரு. கர்த்தர் என்பது என்னுடைய நாமம், Jehowah என்பது என்னுடைய நாமம். யெகோவானா கர்த்தர் என்று சொல்லி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. என்னுடைய நாமம் அவர் சொல்றாரு. அப்படி என்று சொன்னால் புதிய ஏற்பாட்டுல ஒருவரை சுட்டி காண்பித்து கர்த்தர் என்று சொல்லி சாட்சியா இந்த வேதம் அறிவிக்க போகுதுல்ல, அந்த இடத்துல பிடிச்சிரு, அங்க பேசின அதே கர்த்தர் தான், அந்த நாமம் மாறாதுன்னு அவர் சொல்றாரு என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லுகிறார். மல்கியா மூன்று பதினாறு சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஒரு புத்தகம் எழுதப்பட்டு இருக்குதான். அப்ப ஆண்டவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் பாருங்க. அவருடைய நாமம் என்ன என்பதை இந்த வேதத்தை வைத்திருக்கிறவர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் சிந்தித்து பார்த்தே ஆக வேண்டும் என்பது மிக மிக அவசியம். யாரை கண்டடைவோம்? இயேசுவை தவிர வேறொருவரை கண்டுபிடிக்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால் அவரை குறித்தான் வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஒரே கர்த்தர் உண்டு, அவருடைய பெயர் இது என்று சொல்லி வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது.